SIR தொடர்பாக நடைபெறும் திமுக அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு தவெகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. SIR என்று சொல்லப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான கூட்டத்திற்கு தவெகவிற்கு திமுக அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லப்படும் சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியலில் மேற்கொள்ளும் நடைமுறையை நாடு முழுவதும் செயல்படுத்தி வருகிறது. நேற்றைய தினம் தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்களில் இத்திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் இன்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடனான விளக்கு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதைத் தொடர்ந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் இணைந்து நவம்பர் 2ஆம் தேதி சென்னை தியாகராய நகரில் அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கான அழைப்பு விடுத்திருக்கின்றன. இந்த நிலையில் இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களுக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கட்சி கூட்டணி சார்பில் திமுக தலைமை செயலாளர் பூச்சி முருகன் இன்று அதனுடைய அழைப்புகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்திடம் இதற்கான அழைப்பை வழங்கியிருக்கிறார். இந்த அழைப்பை ஏற்று அக்கூட்டத்தில் கலந்து கொள்ள சம்மதம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.